Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா ஸ்ப்ரிங் ஆனியன் வெங்காயத்தாள் வச்சு முட்டையும் சேர்த்து அருமையாக பண்ணியிருக்கிறோம். நீங்கள் வெஜிடேரியன்னா முட்டை சேர்க்க தேவையில்லை, எல்லாமே பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். சீக்கிரமாக பண்ணிடலாம், ஒரு 5 நிமிஷம் போதும், சீக்கிரமாக ரெடி ஆயிரும். ஆனால் லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம இதை வேக வைக்கணும். ஓகே, அது வந்து நான் வீடியோவில் காட்டுறேன், பாருங்கள். பார்த்துட்டு கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள், அருமையான டேஸ்ட்டாக இருக்குது. வாங்க அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம். பாருங்கள், அந்த வெங்காயத்தாள் வச்சு பண்ணக்கூடிய அந்த ரெசிபிக்காக நான் வந்து வெங்காயத்தாள் இவ்வளோ எடுத்துருக்கிறேன். இது வந்து நீட்டாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த பூ இந்த புள்ளியாக இருக்க இந்த எண்டில் அதெல்லாமே கட் பண்ணி மாற்றிடலாம். பார்த்தீங்களா, இந்த பார்ட் இவ்வளோ கட் பண்ணி த்ரோ பண்ணிடலாம். இப்போ நமக்கு இதுக்கு தேவையில்லை. ஓகே, பாருங்க, இதை கட் பண்ணிடலாம். இனி வந்து இதை பொடி பொடியாக இப்படி கட் பண்ணணும். எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு உங்களுக்கு எப்படி வசதியோ நீங்கள் அப்படி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இப்போ எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு இந்த மாதிரி கட் பண்ணுறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன். இந்த வெங்காயத்தாள் எல்லாமே நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 4 பச்சை மிளகா, பச்சை மிளகாவோட காரத்தை பார்த்து சேர்த்துக்கோங்க. இதுக்கு வந்து கொஞ்சம் காரம் வேணும். அப்புறம் வந்து இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போதும் மஞ்சத்தூள். அப்புறம் வந்து சீரகத்தூள் இருந்ததுன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுவும் ஒரு 1/4 டீஸ்பூன் போதும், அதையும் சேர்த்துட்டேன். அப்புறம் வந்து நாம் தேங்காய், துருவின தேங்காய் வந்து ஒரு 1/4 கப்பு சேர்க்குறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இது ஈஸியாக பண்ணக்கூடிய மெத்தட் இது. பாருங்கள், ஒரு அரை டீஸ்பூனை விட கம்மியாக தான் சேர்க்குறேன். சேர்த்துட்டு எல்லாத்தையுமா நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு தேங்காய் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னு தோணுச்சுன்னா தேங்காய் இன்னும் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஈஸியான மெத்தடில் நல்லா டேஸ்டியாக பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது. வெங்காயத்தாள் வந்து நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. பாருங்கள், எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம பண்ண வேண்டியதுதான். ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இதில் வந்து தேங்காய் எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், நிறைய எல்லாம் தேவையில்லை. சூடாகட்டும். இதில் வந்து நாம் ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். அப்புறம் வந்து இது கூட நாம் உளுந்து சேர்க்கணும். ஒரு டீஸ்பூன் உளுந்து சேர்க்குறேன்.
2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டோம். கிளறிப்போம். இது கூட நாம் இப்போ கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய அந்த வெங்காயத்தாளை சேர்த்துடலாம். தேங்காய் வந்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி அப்படியும் போடலாம், இப்படியும் போடலாம். இப்படி போட்டால் நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த வெங்காயத்தாள் வந்து சீக்கிரமாக நமக்கு வெந்து கிடச்சிடும், வதங்கிடும். ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஃப்ளேமை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்கல. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நாம் வேக வச்சிடலாம். இடையில திறந்து பார்த்து கிளறிக்கோங்க. திறந்து பார்த்து கிளறிப்போம். அதான் கட்டும். திறந்து பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. கலர் பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா? ஒரு 5 நிமிஷம் ஆச்சு நாம் இதை வேக போட்டு சீக்கிரமாக ஆகிடும். இப்போ இது கூட நீங்கள் வந்து வெஜிடேரியன் ஆயிருந்தால் நீங்கள் வந்து இப்படியே சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரியே எடுத்து வச்சு சாப்பிட்றலாம். ஏன்னா இது கூட கொஞ்சம் தேங்காய் வேணால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கிறேன். 1/4 கப்புங்கிறது அரை கப்பு சேர்த்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ நான் வந்து இதில் 2 முட்டையை சேர்க்குறேன். முட்டையும் சேர்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 2 முட்டைங்கிறது உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் வந்து ஜாஸ்தி சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நான் வந்து இப்போ 2 முட்டை போதும் எனக்கு, அதனால் நான் இவ்வளோ சேர்த்துருக்கிறேன். ஒரு நிமிஷம் இருக்கட்டும், அதுக்கப்புறம் நாம் கிளறி கொடுப்போம். வந்து நாம் இதை கிளறிடுவோம். முட்டையை அதில் போட்ட உடனே கிளறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப சின்ன பீஸ் ஆகிடும், அவ்வளோதான். பார்த்தீங்களா, 2 முட்டை போட்ட போது ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்குது. ஒரு 4 முட்டை வரைக்கும் இதில் சேர்க்கலாம். இவ்வளோ ஸ்ப்ரிங் ஆனியனுக்கு 4 முட்டை வரைக்கும் சேர்த்துக்கலாம்.
இந்த முட்டையும் கொஞ்சம் வேகட்டும். இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பார்த்துக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தால் கொஞ்சமாக சில்லி பவுடர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் போட்ட பச்சை மிளகா வந்து நல்லா காரம் உள்ளது, காரம் கரெக்டாக இருக்குது, உப்பும் கரெக்டாக தான் இருக்குது. உப்பு வந்து நிறைய இதில் சேராது, அதனால் பார்த்து சேருங்க. முட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இது ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், அருமையான ஈஸியான ஸ்ப்ரிங் ஆனியன் அந்த முட்டை சேர்த்து அந்த பொரியல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து சும்மாவே நம்ம சாப்பிட்லாம். தனியாக ஒரு பிளேட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டா கூட நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் நல்ல ஒரு காம்பினேஷன். ஓகே, அப்போ இந்த easy recipe வந்து கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா என்னோட சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.